வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. குண்டக்க மண்டக்கன்னு ஆரம்பிச்சு இப்படியும் அப்படியுமா முன்னும் பின்னுமா என்னை பேச வச்சு இந்த பிள்ளையாரப்பனுக்கு பொழுது போலன்னு நினைக்கிறேன். மிச்ச சொச்சத்தை விடேன் தொடேன்னு என்னை இன்னைக்கும் பேச வச்சுட்டாரு. பேசிடுவோம். ரெட்டை தொடர் நல்லா தானே இருந்துச்சு. ரெட்டை சொற்கள் தொடர். இந்த ரெட்டை சொற்கள்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில பேசுகிறோம். நொண்டி நொடம் அப்படியெல்லாம் சொல்லுவோம், குண்டக்க மண்டக்கன்னு சொல்லுவோம். ஆனால் அதை உள்ளே போய் அதோட அர்த்தத்தை பார்த்ததே கிடையாது. பேச்சு வாக்கில் நம்ம நிறையா பேசிவிடுவோம் இல்லைங்களா? அப்படி பேசுகிறதோட பொருள் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது இனிமேல் நம்ம பேசுகிற போது அர்த்தம் தெரிஞ்சு பேசுகிறோம்ல, அது ஒரு சந்தோஷம் தானே. பாருங்களேன். இன்னும் பழக்க வழக்கம். பழக்கம்ங்கிறது நாம் ஒரு பழக்கப்படுத்திக்கிறது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு நடையும் நடைப்பழக்கம். இந்த மூணுமே நாமளாக தான் பழகிக்கணும். வழக்கம்ங்கிறது குடும்ப வழக்கம். எங்கள் வீட்டில் மஞ்சள் பிள்ளையாரை முதல்ல வச்சு பிடிச்சி பூஜை பண்ணுறது தாங்க வழக்கம் அப்படிம்பாங்க. இதே சில பேர் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க எங்கள் வீட்டில் படம் வச்சு பூஜை பண்ணுறது தான் வழக்கம், இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க மாட்டோம் அப்படிம்பாங்க. ஆக பழக்கம் என்பது நாம நமக்காக செய்து கொள்வது. காலையில் எழுந்து காப்பி குடிக்கிறதுங்கிறது ஒரு பழக்கம். அது கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமா? அந்த காலையில் அந்த காப்பி இல்லாட்டி நமக்கு முடியாது. அது வந்து பழக்கம். வழக்கம்ங்கிறது குடும்பத்தில் பாரம்பரியமாக கையாளுறது தான் வழக்கம். பழக்கமும் வழக்கமும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஆசை தாங்க. என்ன வேணும்? பேரும் புகழோட நல்லா இருக்கணும். பேருங்கிறது இந்த வாழ்க்கையில் நாம் உயிரோடு இருக்கும் பொழுது அப்பாடி அவங்களுக்கு எத்தனை விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எப்படி பேர் பெற்றவங்க, இப்படி பேர் கொந்தவங்க, பேருக்கு உகந்தவங்கிறத மதுரை பக்கத்தில் பேருக்கு கொந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் என்பது உயிருடன் இருக்கும் பொழுது ஒருவனுக்கு கிடைக்கின்ற பெருமை. புகழ் என்பது அவனுடைய பூத உடல் மறைந்த பிறகும் அவனை பற்றி நன்றாக நினைத்து புகழறாங்க பாருங்க, அது புகழ். பேர் வேறு, புகழ் வேறு. நேரம் காலம் சரியில்லை சொல்லுவாங்கல்ல, நம்ம இதெல்லாம் காதில் கேட்டிருக்கோம். ஆனால் சிலதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சு பேசுறது இல்லை, அர்த்தம் தெரியாமல் நிறையா பேசுகிறோம். நேரம் என்பது இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சுருக்கேன், இன்றைக்கி அவரை போய் சந்தித்து அந்த வீடை பற்றி பேசிடணும், நான் நேரம் குறிச்சிருக்கேன்ப்பா அப்படிம்பாங்க. காலங்கிறது பஞ்சாங்கத்தின்படி அந்த நேரம் எப்படி இருக்குது, அதுவும் நேரம் தான். ஆனால் இதுக்கு காலம்னு பேர். ஏன்னு கேட்டால் இது நம்ம கையில் இல்லை, கிரகங்களின் சஞ்சாரங்களை பொறுத்தது அந்த காலம் என்பது. நேரம்ங்கிறது நீ குறிப்பிடுற, நான் 3:30 மணிக்கு வந்து உங்களை பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அது நீ குறிக்கும் நேரம். காலம் என்பது இந்த கோள்கள் அதோட அசைவின்படி எப்படி இருக்கு காலம்? போராத காலம்தான் சொல்லுவாங்க, ஏதோ கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க, அது நீ வச்சது. இந்த போதாத காலம்ங்கிறது உன் கையில் இல்லை. ஸோ நேரம் வேறு காலம் வேறு என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பழி பாவம் இது ரெண்டும் சொல்லுவோம். தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நம்ம எதேச்சையாக போய் மாட்டிக்கிடுவோம். கடைசியில் அவன் என்ன சொல்லுவான், இவன் தான் யா திருடினான், நம்ம தலையில் பழியை போட்டுருவான். அது பழி. பாவம் அப்படிங்கிறது பூர்வ ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம் பாருங்க, அதுதான் பாவம். இது அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்கிறவளை பற்றி பேச்சு இல்லை. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அப்போ பூர்வ ஜென்மத்தில் இவ இந்த குருவி கூட்டெல்லாம் கலைச்சிருக்காப்பா, அதான்ப்பா குழந்தைகளே இல்லை, குழந்தைகளே பிறந்து பிறந்து இறந்து போகிறதுன்னு ஒரு சாக்கா சொல்லுவாங்க. ஆக மொத்தம் பழி என்பது நம்ம தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் தலையிட்டு அந்த பழியை நம்ம தலையில் போட்டுக்கிறோம் பாருங்க, அதுதான் பழி. பாவம் என்பது முன்வினை பயன், இப்போ நாம் அனுபவிக்கிறது. கூச்சல் குழப்பம். கூச்சல்ங்கிறது ரொம்ப நாளாக கொடுத்த கடனை ஒருத்தன் திருப்பி தரலை, அவனை எதேச்சையாக கடை தெருவில் அவன் ஒருத்தன் பார்த்துட்டான்னு வச்சுக்க, போட்டு அடிக்கிறான், ஏன்டா நீ ரூபாயை தரல அப்படின்னுட்டு. அடிக்கிற பொழுது இந்த அடி வாங்கினவன் கத்துறான் பாருங்க, யாரானு வந்து காப்பாற்ற மாட்டீங்களா, இவன் பாருங்க என்ன அடிக்கிறான்னுட்டு, அது கூச்சல். சரி, அப்போ குழப்பம்னா என்ன? குழப்பம் விளைவிப்பதுங்கிறதுக்கு நிறையா பேர் வேணும். இவங்க அடிக்கிறத சுற்றி வந்து வேடிக்கை பார்க்குறவங்க லபோ லபோன்னு கத்துவாங்க, ஏப்பா யாராச்சும் நிறுத்துங்கப்பா, அவன் அடிக்கிறான்ப்பா, இவன் ரூபா தரலையாப்பான்னு இவங்க எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க, யாரும் கிட்ட போக மாட்டாங்க. அங்கே உள்ளே இருக்கிறவன் கத்துறது கூச்சல், சுற்றி போடுறவங்க சுற்றி இருக்கிறவங்க கத்துறது குழப்பம். கூச்சல் வேறு, குழப்பம் வேறு. இன்னொரு விதத்தில் கூட குழப்பம்னு இருக்குது. வீட்டில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நல்லா மருமகள் எல்லாம் அழகாக பண்ணிக்கிட்டு இருப்பா, அது பாட்டு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். ஐயய்யா, இப்படி தான் உங்கள் வீட்டு வழக்கமா, இது இப்படி செய்யக்கூடாதே, இது பாரு உப்பை எப்போதும் சமையலை முடிச்சுட்டு கடைசியில் போடணும், அப்போ தான் ருசி நல்லா இருக்கும்னு வந்து குட்டையை குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. என் தனம் வைக்கிற சாம்பார் நல்லா இருக்கும், இந்த இவங்க சொல்லி கொடுத்ததில் அது குழம்பிடும், குழம்பாயிடும், சாம்பார் குழம்பாகும். இந்த மாதிரி குழப்பம் விளைவிக்கிறவங்களுக்கு என்ன சந்தோஷமோ தெரியல, ஒரு சேடிஸ்டிக் ப்ளெஷர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்களே அதுதான். பிள்ளை குட்டி பெத்தெடுத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைனா என்ன? அணி பிள்ளை, தென்னம்பிள்ளை. அது குட்டின்னா கண்ணுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி அப்படிங்கிறோமே, அப்படியா? இல்லை. பிள்ளைங்கிறது ஆண் பிள்ளை, குட்டி என்பது பெண் குழந்தை. நம்ம வந்து சாதாரணமாக காலில் விழுந்தாங்கன்னா நல்லா பிள்ளை குட்டி பெற்று நல்லா இருப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. ஆண் குழந்தை மட்டும் வேண்டாம், பெண் குழந்தை மட்டும் வேண்டாம், பிள்ளையும் குட்டியுமாக. அதுக்காக இங்கே நம்ம வந்து கல்யாணத்தில் ஒரு சம்பிரதாயம் ஒன்று உண்டு. பெண்ணினுடைய கையை மணமகன் பிடிக்கும் பொழுது இந்த 5 விரலையும் சேர்த்து பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஆணும் பெண்ணுமா குழந்தைங்க பிறக்கும் அப்படிம்பாங்க. அது என்ன சம்பிரதாயம்ங்கிறது தெரியாதானா இதில் ரொம்ப ஒரு அழகு, என்றைக்கு நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி 5 விரலையும் சேர்த்து அந்த கணவன் பிடிக்கிறதுங்கிறது ஒரு அழகான சம்பிரதாயம். அது தோணுச்சு, அதை சொன்னேன்.